ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கின்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த பதிவை பார்த்துடணும்னு நான் நினச்சி தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த பதிவுகளை நான் கொடுத்தேன். அதாவது இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய நிறைய பேருடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நமக்கு சில விஷயங்கள் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுது. அது எப்படி வந்து இவர்கள் எதிர்கொள்ளணும், தன்னுடைய வாழ்க்கைக்கான சில முன்னேற்றத்திற்கான வழிகள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் நகர்ந்து நிற்கணும், இவங்க எதெல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்ற பல விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அந்தந்த பதிவுகளில் தெளிவாக நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை நம்ம கொடுத்துருக்கிறதுனால தான் நம்ம பதிவுகளுக்கு நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆதரவும் இருந்துகிட்டு இருக்கு. என்னன்னா ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு சாதாரண மனிதனாக ஒரு சாமானிய மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய நல்லதை அடைஞ்சிட்டாலே போதும் நம்ம லைஃப்பில். அதுதான் இது பெரிய போராட்டமாக இருக்குது. என்ன ஒரு மனிதனுக்கு வாழ தேவை? ஒரு வீடு, சம்பளம், நல்ல மனைவி, நல்ல குழந்தை, அந்த குடும்பத்திற்கான ஒரு நல்ல எதிர்காலம், நல்ல ஆரோக்கியம், நல்ல சிந்தனை, இதுதான் அடிப்படை தேவைகள் தான் இது எல்லாமே. இப்போ நான் சொன்னது எல்லாமே அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் வாழ தேவையான விஷயங்கள் தான். சரிங்களா? அப்போ அதுக்கே இங்கே போராட்டமாக இருக்குன்னா அப்போ வாழ்க்கைக்கான போராட்டம் எவ்வளோ பெரியது அப்படின்றது நமக்கு இதுலேருந்தே தெரியுது. அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் எப்படின்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு எல்லாருமே ஐயா உங்கள் பதிவை பார்க்குறப்ப எங்களுக்குள்ள ஒரு நல்ல அதிர்வலைகள் உருவாகுது, நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னு சொன்னீங்களே. இதை நான் ஆரம்பத்தில் பதிவுகள் கொடுக்கும்போதே இதை தான் நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக பார்க்குறவங்க இந்த பதிவை கேட்குறவங்க ஒவ்வொரு பதிவை கேட்குறவங்களுக்குமே இந்த வைப்ரேஷன் நல்லபடியாக வேலை செய்யும்னு நான் நம்பினேன். ஏன்னா அதற்கான நபர்களிடம்தான் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும். எந்தெந்த நபர்கள் இப்போ பாருங்கள், சில பேர் வந்து இந்த பேய் படம்னாவே பயந்துக்குவாங்க. பேய் படம், இருட்டு இதெல்லாமே பார்த்தாலே பயந்துக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி நபர்களுக்கு பாருங்கள், அது பற்றின விஷயமே தான் கண்ணில் படும், அதை பற்றியே தான் நினச்சிட்டு இருப்பாங்க, அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க, அதை பற்றியே தான் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏப்பா நமக்கு மட்டும் இப்படியே இது பற்றியே வருதே அப்படின்ட்டு. அப்போ அவர்கள் அதே சிந்தனையில் தான் இருக்காங்க, அதை பற்றின விஷயத்தையே தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதனுடைய விஷயங்களே தான் அவங்க கற்பனை பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க, பயந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அதை நோக்கி தான் திரும்ப திரும்ப அதே விஷயங்கள் அவர்களை வந்து சேரும். அதே போல தான் நம்ம பதிவுகள் நல்லதை தேடி நல்ல எதிர்காலம் எனக்கு இருக்குப்பா, அதற்கான தேடல் இருக்குது என்கிட்ட, எப்படியாவது நான் என் நல்ல நிலைமை அடைஞ்சிருவேன் அப்படின்னு தேடல் கொண்ட நபர்களுடைய கண்களில் நம்ம பதிவுகள் படுன்றது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. ஆகவே பார்க்கும் நபர்கள் எங்கேயோ எவனோ உட்காந்து பேசுகிறான்றதை விட இது உங்களுடைய மனசாட்சியின் குரலாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே இதில் பல நல்லது வந்து உங்ககிட்ட சேரும் நான் நம்புகிறேன். சரிங்களா? நல்லதை தேடுறதை விட நல்லது நம்மளை தேடி வரக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாவே ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் பல நல்லதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல முன்னேற்றத்திற்கான எண்ணங்களை விதைத்து கொண்டே இருக்கலாம். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் நினைச்சபடி அற்புதமாக, சிறப்பாக, செழிப்பாக அமைத்து கொள்ளலாம். இங்கே எல்லோருக்குமே கடவுள் நல்ல எதிர்காலத்தை கொடுத்துருக்காரு, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஒரு சின்ன எறும்புக்கு கூட நல்ல எதிர்காலம் இருக்குது, சரிங்களா? எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் படைக்கப்படவில்லை. இந்த உலகத்தில் படைத்த அனைத்திற்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களாகட்டும், விஷயங்களாகட்டும், மனிதர்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆகவே எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்றைக்கி நல்ல மாற்றத்தை கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருமே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க. எல்லாருமே இன்றைக்கி வந்து ஐயா எனக்கும் இன்னும் வேணும், எனக்கு தீந்துடுச்சு, சீக்கிரம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு, ஐயா பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான் நம்மளால் தயார் பண்ண முடியுது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நீங்கள் வாங்குற மாதிரி வரும். ஆனால் இந்த தீபாவளி லீவுகள்லாம் விட்டுருந்தாங்க கொரியர் ஆஃபீஸ்லாம், இந்த மழை அப்பப்போ வந்துட்டு இருந்த ஒரு காரணம், இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தயாராக இருக்குது சாம்பிராணி. அப்போ நம்மளால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எல்லாம் அனுப்புகிற மாதிரி இருந்தது. இப்போ தயாராக இருக்குது. இப்போ வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, ரிஷபராசிக்காரர்கள் முதல்ல எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், வாழ்க்கை முறையில் என்ன மாற்றிக்கணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற சில விஷயங்களை நம்ம இப்போ தெல்ல தெளிவாக சீக்கிரமாக பார்த்து முடிச்சிருவோம், சரிங்களா? ஐயா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதை நான் பல சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன். உயர்தரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், தன்னுடைய லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருக்கணுன்ற எண்ணம் கொண்டவர்கள், ஒரு பிராண்டாக தான் என் லைஃப் இருக்கணும், நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் இருந்து நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைகள், எந்த துறையில் நான் இருக்கணுன்றதை முதற்கொண்டு எல்லாமே உயர்ந்த தரத்தில் இருக்கணுன்ற ஒரு உயர்ந்த ஆழமான பெரிய கனவுகளை கொண்ட அந்த ரிஷபராசிக்காரங்க அவங்க நினைச்ச கனவை அடையிறாங்களா இல்லையான்றதான் இங்கே பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அதுக்காக ஆசைப்படுறோம், அதுக்காக க கஷ்டப்படுறோம், அதுக்காக முயற்சிக்கிறோம், உழைக்கிறோம், எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை அனைத்தையும் செய்து அந்த மனிதன் அந்த இடத்தை அடைந்து விட்டானா என்ப என்ற அந்த ஒரு முடிவு தான் அந்த மனிதன் இத்தனை வருடம் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு அர்த்தமே. அப்படி ரிஷபராசிக்காரர்கள் தான் நினைத்த அந்த இடத்தை எல்லாம் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சிலரும் அடைஞ்சிருக்காங்க, பலரும் இன்னை வரைக்கும் அதுக்கு தடுமாறிட்டு தான் இருக்காங்க. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவர்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அவர்களுடைய போக்குக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுக்கிறவங்க குறைவான நபர்களாக தான் இருப்பாங்க. அவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஆனால் பெரும்பாலும் அவர்களிடம் இல்லை, அவர்கள் அருகில் உள்ள நபர்கள் அதை புறக்கணிச்சிட்டு அவங்களுடைய தேவைக்காக தான் சில விஷயத்தை யோசித்து பேசுவாங்க. இதனால தான் ரிஷபராசிக்காரங்க சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தனிமையை தேட ஆரம்பிச்சிருவாங்க. இது என்னப்பா அவங்க சொல்லி ஒன்றும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ரிஷபராசிக்காரர்களிடமும் மாற்றிக்கொள்ள வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்துக்காக நேரத்தை காலத்தை செலவிடுவதற்காக அதிக டைம் எடுத்துக்குவாங்க.
இப்போ ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்காக அதை சரியாக முடிக்கணும், அதை ச அது கரெக்டாக அதை முடித்து அந்த டைமுக்கு நம்ம இது பண்ணணுன்றதுக்காக அதிக நேரத்தை அதுக்காக எடுத்து அதை மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. நேரத்தை காலத்தை பொன்னாக பார்க்க வேண்டிய நபர்களாக சி ரிஷபராசிக்காரங்க இருக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பில்லாததாக பார்க்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக முடிக்கணும்னு நினைக்கிறது சரிதான், ஆனால் அதற்கான ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும் இந்த காலத்தில், இந்த காலகட்டத்தில் குறிப்பாக. சரிங்களா? கடினை கடின உழைப்பை மட்டுமே நம்பும் ரிஷபராசிக்காரங்க கூட சில இடத்துல தடுமாறிடுறாங்க. ஆனால் கடின உழைப்போடு சேர்த்து இந்த ஸ்மார்ட் ஒர்க்கும் யோசிக்கிற ரிஷபராசிக்காரங்க மிகப்பெரிய இடத்திற்கு தன்னுடைய லைஃப் உயர்ந்த தரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கனவை நனவாக்கிடுறாங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த உங்களுடைய வாழ்க்கைக்கான தேடல் நல்லபடியாக அமையணும் அப்படின்னா நீங்கள் சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் ரொம்ப வலுவாக இருக்கணும். அதற்கான முயற்சிகளில் இறங்கும் பொழுது நேரத்தை சரிவர பயன்படுத்தணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். சரிங்களா? குறிப்பாக முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க முருகனுடைய பக்தனாக தான் இருப்பாங்க. பழனி கோயிலுக்கு அல்லது திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வருவதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மனதில் உள்ள எந்த ஒரு ஐயப்பாடுகளாகட்டும் குழப்பங்களாகட்டும் எதற்குமே அதிக இடம் தராதீங்க. ஏன்னா அதிக குழப்பத்துக்கு போகிற ரிஷபராசிக்காரங்க தான் தடுமாறுறாங்க. தான் செய்கிறது கரெக்டாக சரியா, இந்த டைமுக்கு முடிச்சிடலாமா, முடிக்க முடியாதா, ஏன் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இப்படி பேசுகிறாங்க இப்படி நினைக்கிறாங்கன்னு ஒரு நிமிஷத்தில் ஆயிரம் விஷயத்தை யோசிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவர்களை சுற்றி பல சிந்தனைகளும் சில விஷயங்களும் ஓடிக்கிட்டே இருக்கும் மனசில். நைட்டு கூட பார்த்தீங்கன்னா அதிக நேரம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிந்திச்சுக்கிட்டே தான் தூங்கிட்டு இருப்பா தூங்குவாங்க. சிந்தனையின் அதிக கட்டத்துக்கு போய் தான் அவங்களே அறியாமல் அசந்து தூங்கிடுவாங்க. ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக முடிவுகளாக எதுவாக இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை ஆற போட்டு அமைதியாக நிதானமாக பொறுமையாக யோசிச்சு தான் அந்த முடிவு எடுக்கணும். அவசர முடிவுகள் இவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே கை கொடுக்காது. நிதானமும் பொறுமையும் கலந்த ஒரு முடிவு தான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, தன் வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் இந்த திருமணத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா சில வாக்குவாதங்கள் சில சின்ன சின்ன பிரிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறுவாங்க, ரொம்ப ஒற்றுமையாக மாறுவாங்க. சரிங்களா? ஆனால் அந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சின்ன சின்ன பிரிவுகள் இதை கடக்கணும். அதிலேயே உடஞ்சி உக்காந்துடக்கூடாது. அதை கடந்து வருபவர்கள் நல்ல ஒரு தம்பதியாக ஒற்றுமையான தம்பதியாக மாறுகிறார்கள். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். பணம் சம்பாதிப்பது, ஏன்னா நான் இந்த வேலைக்கான விஷயம் தொழிலுக்கான விஷயம்லாம் நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன். அந்த அடுத்த வருஷம் ஓரளவுக்காவது கொஞ்சம் நல்லா இருக்குங்க கண்டிப்பாக அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜாவது ஒரு நல்லது நடந்திருக்கும் கண்டிப்பாக. அது நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஆகவே இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்ல உங்களுடைய உயர்தர சிந்தனைகளை பற்றின ஆழமான சிந்தனைகளை இன்னும் கொண்டு வாங்க வலுவா. சரிங்களா? அதற்கான முயற்சிகளை எடுங்க. மற்றவங்களுடைய எந்த விஷயத்தையும் மைண்டு கொண்டு வந்து குழப்பத்தை குழப்பம்தான் உங்களுடைய முதல் எதிரி. குழப்பத்துக்கு மட்டும் நீங்கள் இடம் தந்துடாமல் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் நினைத்த இடத்தை அடைந்து வெற்றி பெற்று வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு எல்லா இடத்துலையும் உங்களை காப்பாற்றும். சரிங்களா? இறைவனுடைய அருளால் இந்த பதிவை பார்த்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.